Hello friends, welcome to Tamil Samayal.
இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம்.
நம்ம ரோட் சைடெல்லாம் பார்த்தோம்னா நிறைய சிப்ஸ் இந்த மாதிரி போட்டுட்ருப்பாங்க. இந்த சிப்ஸை Maravalli Kizhangu வச்சு செய்வாங்க. சாப்பிட்றதுக்கு நல்ல மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சிப்ஸை நம்ம வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் 1 கிலோ Maravalli Kizhangu எடுத்திருக்கேன். இதில் நிறைய மண் இருக்கும், நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் லேசாக ஒரு கீரல் போட்டுட்டு நம்ம உரித்து எடுக்கும்போது அந்த மேல் தோல் ஈஸியாக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கத்தி வச்சு நம்ம கீறி எடுக்கும்போது அது ஈஸியாக பிரிஞ்சு வந்துடும். ஒரு சில ஊர்களில் பார்த்திங்கன்னா இதை குச்சி கிழங்கு இல்லைன்னா ஆழ்வள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா கிழங்குலேருந்தும் இந்த மாதிரி நம்ம தோலை பிரித்து எடுத்துட்டு இதை மறுபடியும் ஒரு தடவை நல்லா தண்ணியில் கழுவிட்டு அரை மணி நேரம் அப்படியே தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் கிழங்கு சீவும்போது உடையாமல் நல்லா வரும். இப்போ பாருங்கள், எல்லாமே தோல் உரிச்சாச்சு. இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி கிழங்கு சீவுறதுக்கு ஒரு பிளேட் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட இந்த மாதிரி சீவுற பிளேட்டு இல்லைன்னா நீங்கள் நார்மலாக கேரட் பீட்ரூட்டெல்லாம் திருவோம்ல, அதில் ஒரு பிளேட் இருக்கும், அதில் கூட சீவி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி சீவிக்கோங்க. நான் இப்போ ரவுண்ட் ஷேப்பில் சீவிக்கிறேன். இதை கொஞ்சம் சாய்ச்சிட்டு நம்ம சீவும்போது கொஞ்சம் ஓவல் ஷேப்பில் அந்த மாதிரி வரும். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் சீவி எடுத்துட்டேன். ரவுண்ட் ரவுண்டாக நான் சீவியிருக்கேன். இந்த சிப்ஸ் எல்லாம் நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்காக நான் எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதில் ஒன்று ஒன்றா பிரித்து நம்ம சிப்ஸ் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். ரொம்ப சிப்ஸ் நிறைய போடக்கூடாது, ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க. இப்போ இது எல்லாத்தையும் உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் உடனேவே நம்ம கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ண வேண்டாம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து எல்லா பக்கமும் ஒரே ஈவனாக வெந்து வரும். பாருங்கள், சிப்ஸோட கலர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டுருக்கு. இந்த மாதிரி நல்லா சத்தம்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த சிப்ஸ் பொரிக்கும்போது கொஞ்சம் கூட எண்ணெயே குடிக்காது, ரொம்ப நல்ல ஹெல்த்தியும் கூட. Maravalli Kizhangu வச்சு நம்ம பொரியல் கூட்டு அந்த மாதிரி தான் செஞ்சுருப்போம். நீங்கள் இந்த மாதிரி சிப்ஸாக செய்யும்போது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பொரிஞ்சு வந்திருக்குன்னு. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி பொரித்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதுக்கு உப்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன பவுலில் 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு எடுத்திருக்கேன். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்க்கும்போது ஒரே ஈவனாக எல்லா பக்கமும் உப்பு காரம் பிடிக்கும், அதுக்காக தான். இப்போ இதை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா குலுக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு இருக்குன்னு. நீங்களும் இந்த மாதிரி Maravalli Kizhangu வீட்டிலையே ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவும் ஒரே மாதிரி பொரியல் கூட்டுன்னு செய்யாமல் இந்த மாதிரி சிப்ஸ் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு இருக்குன்னு. டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.